ஓம் சக்தி. சிறப்பு பார்வை யார் கடவுள் பதிவு ஒன்பது. இத்தலைப்பின் கீழ் நாம் இன்று ஒரு நிகழ்வை கவனிப்போம். நன்றிகள். தகவல் நூல் சக்தி ஒளி, அக்டோபர் ரெண்டாயிரத்தி பதினேழு, ஆன்மீக விதை பயணங்கள், பதிவிட்டவர் சக்தி கே என் ஜி அவர்கள். மே இருபத்தைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு அருள் திரு அம்மா அவர்கள் தேக்கடியில் தங்கியிருந்தார்கள். அப்பொழுது மாலை பொழுது. கேரள மாநிலத்திலிருந்து வெளியாகும் இரண்டு பிரபல பத்திரிகைகளான தீபிகா மற்றும் மாத்ருபூமி ஆகிய பத்திரிகைகளின் நிருபர்கள் அருள் திரு அம்மா அவர்களின் தரிசனம் பெற காத்திருந்தனர். அம்மா அவர்களால் அழைக்கப்பட்டனர். உள்ளே நுழைந்த இருவரும் அம்மா அவர்களை வணங்கிவிட்டு தங்கள் வினாக்களை கேட்க தொடங்கினர். அவர்கள் கேட்ட ஒரு வினாவிற்கு அம்மா அவர்கள் அளித்த பதில் நாம் ஏற்கனவே யார் கடவுள் பதிவு ஒன்றில் பதிவிட்டுள்ளோம். மற்றொரு வினா குறித்து தற்பொழுது காண்போம். அவர்கள் எழுப்பிய வினா, நடப்பு அரசியலுக்கு உங்களது ப்ரெடிக்ஷன், அதாவது முன்கூட்டியே சொல்லுதல் என்ன? இன்று உலகெங்கும் நடக்கின்ற கலவரங்களும் மற்றவைகளும் எதில் போய் முடியும் என்பது. அதற்கு அருள் திரு அம்மா அவர்கள் கூறிய பதில் சூட்சமமானது. நாளை நீ இறந்து விடுவாய் என்று எனக்கு தெரிகின்றது. நானும் அவ்வாறே உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிடுகிறேன், அதாவது ப்ரெடிக்ஷனில். நீயும் இறந்து விட்டால் பிறகு என்னாகும்? நானே உன்னை கொன்றுவிட்டதாக உன் நண்பர் கூறுவாரா மாட்டாரா? உலகெங்கும் நடப்பது தெரியும், ஆனால் அதை உனக்கு நான் சொல்ல மாட்டேன், என் பக்தனுக்கு தான் சொல்லுவேன். என் பக்தன் என்பதற்காக எல்லோரிடமும் கூறிவிட மாட்டேன். நான் கொடுக்கும் இனிப்பை எவன் பத்திரமாக வைத்துக் கொள்வான் என தெரிந்து அவனுக்குத்தான் சொல்வேன். நீயும் இப்பொழுதுள்ள உன் மனநிலையை மாற்றிக்கொண்டு என் பக்தனுடைய மனநிலையில் வந்தால் அதை உனக்கும் சொல்வேன் என்றார்கள். அருள் திரு அம்மா அவர்களின் பதிலை நாம் தற்பொழுது கூர்ந்து கவனிப்போம். பெரும்பாலும் அருள் திரு அம்மா அவர்களின் எளிமை அவர்களை நாம் முழுவதுமாக உணர்ந்து கொள்வதில் தடையை ஏற்படுத்தி விடுகிறது. ஆரம்ப கால பக்தர்கள் சிலர் கூட அன்னையா அடிகளாரா என்று குழம்பியதுண்டு. நானின்றி அவனில்லை, அவனின்றி நான் இல்லை என அன்னையே அருள்வாக்களித்து பாலகன் வடிவில் நான் இருக்கிறேன் என்று எடுத்துரைத்தார். அதன் பின் நாம் உணர்ந்து நம் அனுபவங்களும் கை கொடுக்க முழுதாய் குருவே அன்னையின் சொரூபம் என அடிபணிந்தோம். தற்பொழுது ஒரு சிறு கதை ஒன்றை கூறுகின்றேன். சீடர்கள் சிலர் தங்கள் குருவிடத்தில் இறைவனை காண விரும்புவதாக தெரிவித்தனர்.
குரு அவர்களின் தகுதியினை சோதிக்க எண்ணினார். அனைவரையும் அழைத்தார். நீங்கள் உங்கள் விருப்பத்தை தெரிவித்தீர்கள். நான் உங்களுக்கு ஒரு தேர்வு ஒன்றை அறிவிக்கிறேன். நான் உங்களுக்கு ஒரு கைப்பிடி அளவு விதைகளை தருகின்றேன். அதனை விளைவித்து மூன்று தினங்களுக்கு பிறகு நான் வருகின்ற பொழுது காண்பிக்க வேண்டும் என்றார். அனைவரும் ஒரு அகலமான மண் சட்டியில் விதைகளை தூவி பராமரித்தனர். மூன்று தினங்களுக்கு பிறகு குரு அவற்றை பார்வையிட்டார். எல்லாம் முளையிட்டு வளர்ந்திருந்தன. ஒரு சீடனின் மண் சட்டியில் மண் மட்டுமே இருந்தது. ஒன்றும் முளைவிடாமல் அப்படியே இருந்தது. குரு அச்சீடனை அருகில் அழைத்து, நீயே தகுதியானவன் என்று அறிவித்து அவனை ஆசிர்வதித்து கட்டி அணைத்துக் கொண்டார். வெகு விரைவில் உன் விருப்பம் நிறைவேறும் என்றார். பிற சீடர்களை நோக்கி, நான் உங்களுக்கு அளித்த விதைகள் வறுக்கப்பட்டவை. அவை எவ்வாறு முளைக்கும்? நீங்கள் வேறு விதைகளை பயன்படுத்தி உள்ளீர்கள். உங்கள் மனதில் உண்மை இல்லை, நேர்மை இல்லை. நீங்கள் எவ்வாறு இறைவனை காண முடியும்? அவன் சத்தியத்தின் வடிவம் அல்லவா என்றார். நாம் தற்பொழுது கவனிப்போம். உண்மையும் நேர்மையும் அற்ற பல மனிதர்கள் இப்பிரபஞ்சத்தை ஆள்கின்றனர். அவர்கள் மனதில் உண்மை இல்லாத பொழுது அவர்கள் எவ்வாறு இறைவனை காண்பார்கள்? அவ்வாறான நபர்களுக்கு அருள் திரு அம்மா அவர்கள் அளித்த பதில்தான் மேற்கூறியது. தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு நன்றிகள். ஓம் சக்தி.